Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் சுவையான beef fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Beef fry செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு beef சேர்க்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள். நீங்கள் உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மசாலாவோட சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடலாம். பீஃபை மசாலாவோட சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் சேர்க்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பீஃபை வேக விடும்போது பீஃபும் தண்ணியை வெளிவிடும். அதனால் தண்ணி கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி மிதமான தீயில ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு வேக வச்சு எடுக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகியாச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், beef நல்லாவே குக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு கடாயை சுடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சுடானதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்திருந்த பீஃபை இதில் சேர்க்கலாம். பீஃபை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மசாலாவோட சேர்ந்து இது கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவைப்பட்டால் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஃப்ரை ஆகி வந்தாச்சு. நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இதை தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதில் கொஞ்சமாக இஞ்சி நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பல் பூண்டும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது கூடவே 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்திருந்த பீஃபை இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நம்ம சேனலில் நிறைய வெரைட்டியான beef recipes நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான beef fry ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையா இங்கே சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.